DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமான நம்ம தினமும் அந்த கந்த கடவுளை, கந்த கடவுள் மகிமைகளை, கந்த கடவுள் பெருமைகளை எல்லாவற்றையும் கேட்டு அனுபவித்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமானது திருப்புகழ். அருணகிரிநாதர் பல திருத்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை நேரில் பார்த்து பாடியிருக்கார். எப்படி சைவத்தில் வந்து நம்ம தேவாரம் சொல்கிறோம், சைவ மூவர்கள் பல ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கிற ஈஸ்வரனை பாடினதை தேவார பாடல் பெற்ற தலங்கள்னு சொல்கிறோம். வைணவத்தில் பார்த்திங்கன்னா திவ்ய தேசத்தலங்கள் பன்னிரு ஆழ்வார்கள் பாடினதை சொல்கிறோம். அதே போல் முருகன் கோவிலை தேடி தேடி போய் பார்த்து பாடினவர் அருணகிரிநாதர். இங்கே நம்ம இந்தியா மட்டும் இல்லைங்க, அருணகிரிநாதர் இலங்கைக்கு போயிருக்கார். இலங்கையில் முருகன் ஆலயத்தை தரிசித்து பாடியிருக்கார். எந்த ஆலயம்? கதிர்காமம். எல்லாருமே கதிர்காமம் அப்படிங்கிற தலத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பல பேர் அந்த ஆலயத்துக்கும் போயிருப்பீங்க. இந்த கோவிலை தரிசனம் பண்ணி பாடியிருக்கார் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் இந்த முருகப்பெருமானை பற்றி பாடுகிற போது கனக மாணிக்க வடிவேலனே அப்படின்னு அந்த முருகப்பெருமானை பாடுறார். இன்னொரு இடத்துல வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். இந்த ரெண்டுமே நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒன்று. இந்த ரெண்டுமே கனக மாணிக்க வடிவேலனே அப்படின்னா, கனகம் அப்படின்னா என்ன? கனகம்னா தங்கம், மாணிக்கம் அப்படின்னா நவரத்தனத்தில் ஒன்று, வடிவேலனே அப்படின்னா முருகன். இந்த முருகப்பெருமான் அவருடைய திருமேனி பாருங்க, கனக மாணிக்க வடிவேலனேன்னு ரொம்ப ஒரு புகழ்ந்து பாடுகிறார். ஆனால் அந்த வடிவேலனை இந்த கதிர்காமத்தில் நம்ம நேருக்கு நேராக தரிசனம் பண்ண முடியாது.
நம்மெல்லாம் எப்படி பழகியிருக்கோம்? ஒரு கோவிலுக்கு போனோமா, கருவறைக்கு முன்னாடி நின்னோமா, முருகப்பெருமானை தரிசனம் பண்ணோமா, சிவனை தரிசனம் பண்ணினோமா, அந்த திருமேனியை பார்த்து பரவசப்பட்டு ஆனந்தம் கொண்டோமா, அப்படிதான் நமக்கெல்லாம் பழக்கம். மயிலாப்பூருக்கு போனீங்கன்னா அந்த கற்பகாம்பாள் திருமேனியை அலங்கார திருமேனியாக தரிசிக்கிற போது நமக்கு ஏற்படுகிற பரவசம் ஒரு ஓவியத்தை பார்க்கிற போது கிடைக்குமா? ஒரு புகைப்படத்தை பார்க்கிற போது கிடைக்குமா? கிடைக்காது. ஆக நேருக்கு நேராக அந்த திருமேனியை பார்க்கணும். ஒரு நாலு அடி அஞ்சு அடி பார்க்கணும். நீங்கள் கதிர்காமம் போனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த முருகனை பார்க்க முடியாது. நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் சைவர்கள் பூஜை பண்ணினாங்க இந்த ஆலயத்தில். அப்போ முருகனுக்கு திருமேனி இருந்ததாகவும், ஒரு காலகட்டத்தில் இந்த வழிபாட்டு முறைகள் இந்த ஆலயம் சிங்களர்கள் கைக்கு போன உடனே அந்த சிலையை மறைச்சி வச்சுட்டாங்க, ஒரு பெட்டிக்குள்ளே வச்சுட்டாங்க, ஒரு மகான் வச்சுட்டாரு. ஸோ அந்த விக்கிரகத்தை நம்ம பார்க்க முடியாது. அதனால் இந்த ஆலயத்தில் எப்படின்னா ஏழு திரைகள் திரை இருக்கும், ஏழு திரை இருக்கும். அதில் பிரதானமான முதல் திரையில் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோடு முருகன் இருக்கக்கூடிய ஒரு ஓவியம் காணப்படும். இதை தாங்க நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். இந்த திரையெல்லாம் விளக்கி இந்த தைப்பூசத்தன்னைக்கு வடலூர் வள்ளலார் சுவாமிகள் இதில் காமிப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த திரையெல்லாம் விளக்குவாங்களா அப்படின்னா கிடையாது. நீங்கள் எதை பார்த்து தரிசனம் பண்ணணும்? அந்த திரையில் இருக்கிற வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை மட்டும்தான் நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். அப்படின்னா சுவாமி எங்கே இருக்குது? நம்ம சுவாமிக்கு கொடுக்குற அர்ச்சனை பொருட்கள் எங்கே போகும்? நமக்கு சந்தேகம் வரும். நீங்கள் அர்ச்சனை பொருளை வாங்கிட்டு போகலாம். இங்கே என்ன பிரதானம்னா பழங்கள், புஷ்பம் இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இதை கொண்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற பூசாரிகள் இதை வாங்கிட்டு திரைக்குள்ளே போவாங்க. உள்ளே போய் அந்த முருகனுக்கு அர்ப்பணித்து விட்டு முருகப்பனுக்கு முருகப்பனுக்கு ஆரத்தி காமிச்சிட்டு அப்புறம் வெளியில் வந்து நமக்கு பிரசாதத்தை கொடுப்பாங்க. அவ்வளோதான் பார்க்க முடியும். திரைக்குள்ளே இருக்கிற சுவாமியை தரிசனம் பண்ண முடியாது. நம்மெல்லாம் ரொம்ப ஆவலாக போவோம். ஒரு இலங்கை யாத்திரை நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா, ஓ கதிர்காமம் அருணகிரிநாதர் பாடியிருக்கார், நிறைய பாடல்கள் பாடியிருக்கார், முருகப்பெருமான தரிசனம் பண்ணலான்னு போனால் திரையை மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வழிபடுகிறார்கள், சிங்களர்கள் வழிபடுகிறார்கள், எல்லா இனத்தவர்களும் வழிபடுகிறார்கள். கதிர்காமம் அப்படிங்கிறது ஊர் பேர். முருகன் பேர் கதிர்காமன் அப்படின்னு பேர்.
கதிர் அப்படின்னா கதிர்னா என்ன அர்த்தம்? ஒளி, சூரிய கதிர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சூரியனுடைய ஒளி கதிர்கள் கதிர்னு பேர். கதிர் காமம் அப்படின்னா காமம்னா அன்புன்னு சொல்லலாம். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, சூரிய கதிர்கள், முருகனுடைய அவதாரம் அப்படி யோசிச்சு பாருங்க. முருகனுடைய அவதாரம் எப்படி ஏற்பட்டது? சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து அந்த தீ ஜுவாலைகளாக புறப்பட்டு வந்தது. அதைத்தான் கதிர் அப்படின்னு சொல்கிறோம். காமம் அப்படின்னா அன்புன்னு சொல்லலாம். அதாவது இந்த கதிர்களில் இருந்து, நெருப்பில் இருந்து புறப்பட்டு வந்த அன்பு வடிவனன், அன்பே உருவமாக கொண்டவன் யாரு? முருகப்பெருமான். இதுதான் கதிர் காமம் அப்படிங்கிறது. இந்த முருகனுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த முருகப்பெருமானுக்கு பேர்னா பல பேர் சொல்கிறாங்க. கதிரை கந்த கடவுள், கதிரை வேலன், பண்டார நாயகன். இந்த முருகப்பெருமானுக்கு நிறைய திருநாமங்களை சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த முருகப்பெருமானுக்கு கதிர், இந்த இடத்த என்ன சொல்லுவாங்கன்னா கதிர்கம்பா அப்படிம்பாங்க. கதிர கம்பா, சிங்கள மொழியில் கதிர கம்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கதிர்காமம்னு ஆயிருக்கு. கதிர கம்பா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கருவே நம்ம சொல்லுவோம் இல்லையா, கருங்காலி மரங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த கருங்காலி மரங்கள் அடர்ந்த வனம்தான் இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் இருந்தாங்கிறதுக்காக கதிரகம்பா அப்படிங்கிறது இந்த ஊர் பேர் சொல்லுவாங்க. இந்த திருத்தலத்தை பார்த்தீங்கன்னா சிங்களர்கள் நிறைய பேர் வர்றாங்க, வழிபாட்டுக்கு வராங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மற்ற சில திருச்சன்னதிகளை பார்க்க முடியும். நம்ம வலம் வருகிற போது பார்க்க முடியும். நிறைய சன்னதிகள் இந்த ஆலயத்தில் இருக்குது. ஆனால் பிரதான முருகன் அப்படின்னா இந்த இடத்த மட்டும்தான் பார்க்க முடியும். இந்த ஸ்க்ரீன், அந்த திரையை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் பக்தியில் நம்ம அதற்கு பக்குவப்படணும். என்ன பக்குவப்படணும்? சுவாமியோட உருவத்தை பார்த்து வழிபடுறதுங்கிறது ஒரு முறை. ஆனால் அந்த உருவமே இல்லாத இடத்துல அந்த சுவாமியை மனசுக்குள்ளே வச்சு வழிபடுறதுங்கிறது இன்னொரு முறை. நம்ம அதற்கெல்லாம் பழக்கப்படணும் அப்படிங்கிறதத்தான் கிட்டத்தட்ட இந்த கதிர்காமம் திருத்தலமானது நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதிர்காமம் சொல்லும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கண்டி கதிர்காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லும்போது கண்டி கதிர்காமம் அப்படிம்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, ஓ அந்த ஊர் பேரே கண்டி கதிர்காமம் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கண்டிங்கிறது வேற, கதிர்காமம்ங்கிறது வேற. இந்த கண்டிக்கும் கதிர்காமத்துக்கும் இடைப்பட்ட தொலைவு பார்த்தீங்கன்னா இருநூத்தி பத்து கிலோமீட்டர்.
இலங்கையினுடைய தலைநகரம் கொழும்பு. அந்த கொழும்பிலிருந்து இந்த கதிர்காமம் இருநூத்தி எண்பது கிலோமீட்டர். சரி, கண்டி கதிர்காமம் ஏன் சேர்த்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டுமே புத்த பெருமானுக்கு பிரதானமான திருத்தலங்கள். இலங்கைக்கு போயிட்டீங்கன்னா சிங்களர்களுக்கு பிரதான வழிபாடு அப்படின்னா புத்தர் தான். உங்களுக்கு நிறைய இந்த பௌத்திசம் நிறைய பார்க்கலாம். அங்கே இருக்கிற கோவில்கள், நிறைய கோவில்களில் புத்த பெருமான் ஒரு தியானத்தில் இருக்கிற கோலத்தை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். ஏன் கண்டி கதிர்காமம்னா, கண்டியில் பார்த்தீங்கன்னா புத்த பெருமானுடைய பல்லு, புத்த பெருமான் வாழ்ந்த காலத்தில் அவர் முக்தியான பிறகு அவரது பல்ல பத்திரமா வச்சு பாதுகாக்கக்கூடிய இடம் கண்டி. இன்றைக்கி நீங்கள் கண்டிக்கு உங்களை டூரிஸ்ட்டு கூட்டி போகிறாங்க அப்படின்னா அதில் பிரதானமான இடம் இந்த புத்தரோட பல்லு இருக்கிற கோவில் தான் ரொம்ப பிரதானம். இந்த கோவிலை காமிப்பாங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கோவில். அதே போல் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த கதிர்காமம், இங்கே என்ன சிறப்புன்னா புத்த பெருமான் வந்து ஒரு பதினாறு இடத்துல தியானத்தில் இருந்திருக்கார். பதினாறு இடத்துல தியானத்தில் இருந்திருக்கார். அதில் இந்த கதிர்காமம் முக்கியமானது. இதுவும் ஒரு திருத்தலம் என்று சொல்கிறார்கள். அதனால தான் கண்டி கதிர்காமம் ரெண்டுமே புத்த பெருமான் தொடர்பானது, ரெண்டுமே பௌத்தம் தொடர்பானது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய இடங்கள். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா, கதிர்காமம் பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம பழனி அப்படிங்கிறது எத்தனை வருட பழமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்திலேருந்து இருக்குப்பா, எத்தனையோ யுகங்களாக இருக்குது அப்படிங்கிறோம். ஒரு ஒரு திருத்தலத்திற்கும் ஒரு அந்த கோவில் எப்போ வந்தது, கால அவகாசம், இவற்றையெல்லாம் நம்மால் குறிப்பிட்டு சொல்ல முடிகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால் சொல்கிறார்கள் இந்த கோவிலுடைய பழமை. கிமு ஐநூறுல விஜயன் அப்படிங்கிற மன்னன் இந்த ஆலயத்தை பல திருப்பணிகள் செய்ததாக சொல்கிறார்கள். அதே போல அந்த காலத்தில் ஆண்ட இலங்கை பகுதியை ஆண்ட சில மன்னர்கள் இந்த முருகப்பெருமானுக்கு சில நேர்த்திக் கடன்களை செலுத்தியதாக சொல்கிறார்கள். எல்லாமே இருக்கு. நீங்கள் ரொம்ப பழைய காலம் போனீங்கன்னா, ஒரு பல வருடத்திற்கு முன்னால் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா, அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றாத்தான் இருந்தது. நான் சொல்கிறது பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் இருக்கலாம். அப்புறம்தான் இதெல்லாம் ஒரு இலங்கைங்கிறது ஒரு தீவு போல மாறிவிட்டது.
இந்த திருத்தலத்தில் இலங்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோவில்கள் இருக்குது. முருகப்பெருமான் பிரதானமாக இருக்கிற கோவில் எப்படி கதிர்காமம் சொல்கிறோமோ அதே போல் நல்லூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்க இருக்கோம். ரொம்ப அற்புதமான திருத்தலம் நல்லூர். அந்த நல்லூரில் என்ன உற்சவம், என்ன விசேஷம் அப்படின்னா அங்கே நடக்கிற தேர் திருவிழா ரொம்ப பிரதானமான வைபவம். இந்த கதிர்காமத்தில் பார்த்தீங்கன்னா ஒளியை உடையவன் அன்பை உடையவன் சொல்கிறோம். கதிர் அப்படின்னா ஒளின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த காம அப்படிங்கிற அர்த்தத்துக்கு கிராமம் அப்படிங்கிற அர்த்தம் அந்த நாட்டு மொழியில் இருக்குது. ஒளி பொருந்திய ஒரு கிராமம் அப்படிங்கிறது தான் கதிர்காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதிர்காமத்தில் இந்த முருகப்பெருமானுக்கு தினமும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு நம்ம ஊரில் பழனிக்கு கூட்டம் கூடுகிறதோ, திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு கூட்டம் கூடுகிறதோ, அதே போல இந்த கதிர்காமத்தில் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். அதில் நம்மளை நம்ம ஆட்கள் வருவதை விட, அதாவது தமிழர்கள் வருவதை விட சிங்களவர்கள் தான் அந்த ஆலயத்திற்கு அதிகம் வருகிறார்கள். இதெல்லாம் ஒரு இணக்கம்னு நம்ம வச்சுக்கலாம். எந்த ஒரு காலத்திலும் தெய்வத்திடம் ஒரு பேதத்தை நாம் பார்க்கக்கூடாது. ஒரு கோவில் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? மனித பண்புகள். ஒருத்தன் எப்படி இருக்கணும், கோபப்படாமல் இருக்கணும், நல்ல குணங்களோட வாழணும், நேர்மை இருக்கணும். எல்லா சமயங்களும் எல்லா பக்தி மார்க்கமும் நமக்கு எதை போதிக்கிறது? இதைத்தான் போதிக்கிறது. அதனால் ஒரு ஆலயத்தில் இந்த பிரிவினர்கள் தான் வந்து வணங்கணும் அப்படின்னு அந்த காலத்தில் கிடையாது. இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் பக்தர்கள் யாராக இருந்தாலும், தமிழர்களாக இருந்தாலும் சிங்களர்களாக இருந்தாலும் மற்ற மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலுமே அவங்க இந்த கோவிலுக்கு வருகிற போது அந்த முருகப்பெருமானிடம் வைக்கிற பிரார்த்தனை அப்படிங்கிறது எல்லாமே ஒன்று தான். அவர்கள் செலுத்துகிற நேர்த்திக் கடன்களும் ஒன்று தான். இப்போ நம்ம ஊரில் வாழைப்பழம்லாம் வைக்கிறோம்னு வச்சுங்க, சுவாமிக்கெல்லாம் வைக்கிறோம், பழங்களை அப்படியே வச்சுருவோம். இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை உரித்து வைப்பாங்க, பழத்தை கட் பண்ணி வைப்பாங்க. ஒவ்வொரு தேசத்திலும் ஒரு விதமான பக்தி முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அதே போல இந்த கதிர்காமம், இந்த கதிர்காமத்தினுடைய பெருமைகளை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியிலும் காணலாம். நன்றி, வணக்கம்.